ஸ்ருதி இதுக்கு மேலே இங்கே இருக்க பிரச்சனைகளெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க முடியாது. அதனால் நான் போய் அங்கே கலா மேடம் எப்படி இருக்காங்க, அவங்க கூட யார் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன்னு ரவி கிட்ட சொல்லிட்டு கிளம்பவும் செய்கிறாங்க. ரவி வந்துட்டு, ஏய் நானும் உன் கூட வரேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை போகும்போது நானும் வந்துட்டு பேசி பார்க்குறேன், திரும்ப அந்த ஆர்டர் எங்கள் மனோஜுக்கு கிடைச்சா பிரச்சனை ஒரு வகையில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், அப்புறம் வீட்டில் எங்கள் ரோஹிணி அன்னைக்கு நடக்கிற கொடுமை கூட அதிக அளவுக்கு நடக்காது, அதனால் நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் கலா மேடம் படுத்திருக்காங்க. பக்கத்தில் போன ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே அவங்க கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. பட் ஆனால் அவங்க கிளம்பவே இல்லை. இப்போ என்ன ரவி பண்ணுறது, இவங்க கூட யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நர்ஸ்கிட்ட கேட்க, இவங்க கூட பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, ஒரு நர்ஸை தான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் கூட இப்போ வர முடியாத சுச்சுவேஷனில் இருக்கதா சொன்னாங்க, சீக்கிரம் வரதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அம்மா அடிக்கடி யாரும் வருவாங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அப்படிலாம் யாரும் வரதில்லைன்னு ரவி கிட்ட நர்ஸும் சொல்கிறாங்க. இப்போ என்ன ரவி பண்ணுறது, இவங்க மூலமாக எப்படியாவது ஆர்டரை திரும்ப அந்த ரோஹிணிக்கு வாங்கி கொடுத்தலான்னு பார்த்தாலும் எதுவுமே முடியாது போலவே அப்படின்னு சொல்ல, நானும் அதை தான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது, வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, அவன் வேற ஏகப்பட்ட கடனை வாங்கி வச்சிருக்கான், கடன் கொடுத்தவர் வேற வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போயிட்டே இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை சரியானதானே ஏதாவது ஒரு வழியும் கிடைக்கும், என்ன பண்ணுறது ஸ்ருதி அப்படின்னு இங்கே ரவி யோசனை பண்ணிட்டு இருக்க, சரி வா நாம இங்கே வேற ஏதாவது நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம், அவங்கள நம்ம கோகிலா மேடமை போய் பார்க்கலாம், அவங்க கிட்ட நம்ம ஏதாவது பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பவும் செய்கிறாங்க. இங்கே ஸ்ருதியும் ரவியும் போகும்போது பார்த்தா அருண் வந்துட்டு ஒரு ரூம்லேருந்து வெளியே வராங்க. ஹலோ நீங்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. ஸ்ருதியையும் தெரியும் ரவியையும் தெரியும் அப்படின்றதுனால, நாங்கள் இங்கே உன் மேடம் பார்க்க வந்தோம், அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, கிருஷி உங்கள் வீட்டில் தானே இருந்தான், அவனை ஒரு கடத்திட்டு போனதா சொன்னாங்களே, அவன் கூட இப்போ ஆக்சிடென்ட் ஆகி அவன் இப்போ பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டான், அதான் என்னை இப்போ போய் பார்த்துட்டு வர சொன்னாங்க, அவன் கல்யாணின்ற பேரை தவிர வேற எந்த பேரையுமே சொல்ல மாட்டான், அதான் அவனை பார்த்துட்டு வரலான்னு வந்தோம், இப்போ வரைக்கும் அவனுக்கு எந்த நினைவுகளும் வரல, சரி சரி அப்படின்னு இங்கே ரவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அருணும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உள்ளே போனதுக்கு பிறகு ரவி என்ன பண்ணுறாங்க, நம்ம பார்த்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் அந்த ஆள் வந்துட்டு இங்கே கல்யாணி கல்யாணின்னு கல்யாணி பேரை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்காரு. கல்யாணின்றது கிருஷியோட அம்மா பேராச்சே, அப்போ கிருஷியோட அம்மா கல்யாணின்னு தெரிஞ்சுதான் இவன் கிருஷை கடத்திருப்பான் போல, இவனுக்கு அப்படின்னா அவங்க அம்மாவை நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அங்கே ஸ்ருதியும் சொல்கிறாங்க. எனக்கும் அதே தான் தோணுது, கிருஷியை கடத்தினதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கு, அதனால தான் அவன் கிருஷியை கடத்தவும் செஞ்சிருக்கான் அப்படின்னு இங்கே ரவிக்கும் குழப்பம் வருது, ஸ்ருதிக்கும் குழப்பம் வருது. அந்த நேரத்தில் தான் சிட்டியோடைய ஆட்கள் சிட்டி ரெண்டு பேருமே வந்துட்டு உள்ள வரதை பார்க்குறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்தா இங்கே ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே, ஏய் வா ரவி, இது சிட்டி நினைக்கிறேன், அப்போ சிட்டி கூட இவனுக்கு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன், உள்ளே வா போய் ஒளிஞ்சுக்கலான்னு பக்கத்தில் இருக்க அந்த ரூம்குள்ளே இருக்க ஒரு சைடில் போயிட்டு ஒளிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. அப்போது சிட்டியோடைய ஆட்கள்னு ரெண்டு பேருமே உள்ளே வரவும் செய்கிறாங்க. உள்ளே வந்தவங்க அங்கே படுத்திருக்க உட்காந்துட்டு கல்யாணி கல்யாணின்னு குழம்பிக்கிட்டே இருக்க அந்த தினேஷை பார்க்குறாங்க. யாரடா இவன், இவனை போய் ஏன்டா இந்த தேவையில்லாத வேலையை பார்க்க சொன்னது அப்படின்னு தாலிக்கிட்ட சிட்டி சொல்ல, நானும் அதே தானே நினச்சேன், நம்மளையே இவன் ஏமாத்தணும்னு நினச்சிருக்கான், அதான் எப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்ல, ஆனாலும் பரவாயில்லடா, இவனுக்கு நடந்து முடிஞ்ச பல விஷயங்கள் நினைவுக்கே வரல, அதுவும் நிம்மதிதான். ஏன்னா இவன் எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்லியிருக்கான்ல, அந்த கல்யாணி பத்தின விஷயம் நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ அந்த கல்யாணி கிட்ட எப்படி பணம் வாங்குறதுன்றதும் நமக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, என்னென்ன சொல்றீங்க, திரும்பவும் நாம அந்த ரோஹிணி கிட்ட பணத்தை வாங்கணுமா என்ன அப்படின்னு சொல்ல, பின்ன ரோஹிணி தான் அந்த கல்யாணின்றதை அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாமலே தானே இருக்கு. அந்த விஷயம் அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரிகிற வரைக்கும் நாம ரோஹிணி கிட்டேருந்து பணத்தை எப்படி வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், நாம நினைக்கிற அளவுக்கு ஏடிஎம் தாண்டா அந்த ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அப்போ இவனுக்கு நாம கொடுக்க வேண்டிய பணம் மிச்சம்னு சொல்றீங்க அப்படி தானே என்னன்னு சொல்ல, இவன் நம்மளே ஏமாத்த பார்த்துருக்கான். அந்த கிருஷ கடத்தி அந்த ரோஹிணியை இங்கே மிரட்டி பணம் வாங்கணும்னு நினைச்சான்ல, இப்போ இந்த நிலைமையில ஆளாகி இவனே இப்படி கிடக்குறான். இனிமே எப்படியே இருந்தாலும் நமக்கு பிரச்சனையே இல்லை. டேய் இவனை அடிக்கடி கண்காணிச்சுக்கங்கடா, இவனுக்கு நினைவுல எதுவும் தெரிஞ்சதுன்னா மட்டும் சொல்லுங்க, திரும்பவும் இவனை அதே நிலைமைக்கு நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சிட்டி சொல்றாங்க. சரிங்கண்ணா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோண்ணே அப்படின்னு சொல்ல, பார்த்து பார்த்து போலீஸ்ல நீங்க சிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிட்டியும் கிளம்புறாங்க. இதெல்லாம் உள்ள நின்று கேட்டுக்கிட்டு இருக்க ஸ்ருதிக்கும் ரவிக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ரவி ஸ்ருதியை பார்க்குறாங்க. ஸ்ருதிக்கும் ஒண்ணுமே புரியல. இவன் இவ்வளோ நேரம் பேசிட்டு போனது நம்ம வீட்டில் இருக்க ரோஹிணி அண்ணியை பற்றி தான் அப்படின்னு சொல்ல, நானும் அதே தான் ரவி யோசித்தேன். ரவி அவன் சொல்கிற மாதிரி இவன் கல்யாணின்னு சொல்லி பேசிட்டு போகிறான், இவனு கல்யாணின்னு சொல்லி உளறிக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ ரோஹிணிக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய கதை இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, இப்போ என்ன பண்ணலான்னு அங்கே ரவி யோசிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அந்த சிட்டியோடைய வாய்ஸ் எனக்கும் தெரியும், அதுவும் இதோ இவனுடைய வாய்ஸும் தெரியும், நானே இவன் வாய்ஸில் அந்த ரோஹிணிக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடனே அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க ஃபோனை தேடுறாங்க. அப்போ தான் நர்ஸ் உள்ளே வராங்க. யார் நீங்கள், என்ன விஷயமா பார்க்க வந்தீங்கன்னு சொல்ல, இல்லை இவர் தான் எங்கள் வீட்டு பையனை கடத்திட்டு போனது, போகும்போது தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அது விஷயமா தானே இப்போ போலீஸ் வந்துட்டு விசாரிச்சுட்டு போனாங்கன்னு அங்கே நர்ஸும் சொல்ல, நாங்களும் அது விஷயமா தான் பார்க்க வந்தோம், ஆனால் இவர் சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு, பழசெல்லாம் எப்போ நினைவுக்கு வரும்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ருதி கேட்குறாங்க. அது தெரியல மேடம், ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, இப்போ வரைக்கும் அவருக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, அப்படி ஏதாவது ஆனிச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சரின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ருதி வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஆமாம் இவருடைய ஃபோன் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருந்தால் கூட நாங்கள் ஏதாவது பார்ப்போம்ல, அவருடைய ஃபோன் ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கின ஸ்ருதியும் ஆல்ரெடி இதுலேருந்து எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி பார்த்துட்டு தான் போனாங்க, பட் இதுலேருந்து எதுவுமே இங்கே போலீஸ் இன்ஃபர்மேஷனுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, ஸ்ருதி வந்துட்டு அந்த ஃபோனை வந்துட்டு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதில் வந்துட்டு நம்பரை டயல் பண்ணுறாங்க. டயல் பண்ணி இங்கே ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. தினேஷ் கிட்டேருந்து ஃபோன் வந்ததை பார்த்ததுமே ரோஹிணிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. கால் அட்டன் பண்ணுற ரோஹிணியும் இப்போ எதுக்கு கால் பண்ண, உனக்கு எல்லா நினைவும் திரும்பிடுச்சான்னு சொல்ல, எப்படி கல்யாணி என்னால் மறக்க முடியும்? எல்லா நினைவுகளும் திரும்பிடுச்சு. கிருஷ்ணன் ஏன் கடத்தின, எதுக்கு கடத்தினன்னு தெரிஞ்சும் நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டல, உன்னால் நான் அடிபட்டு இப்போது நான் ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்திருக்கேன்னு அந்த தினேஷ் வாய்ஸில் இங்கே ஸ்ருதியும் பேச ரவி அதை பார்த்துட்டு இங்கே ரொம்ப அதிர்ச்சியோடு நின்றுட்டே இருக்காங்க. அப்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, இப்போ நீ என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்ல, தயவு செஞ்சு என்னை இந்த விஷயத்தில் இந்த விட்டுரு. நான் தான் நீ கேட்கும் போதெல்லாம் பணத்தை உனக்கு அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தல, திரும்ப திரும்ப எதுக்காக என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு இங்கே ஸ்ருதி வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி வந்து கெஞ்சுறாங்க. அதெல்லாம் கேட்ட ஸ்ருதிக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது ரோஹிணி தான் கல்யாணி கரெக்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஆமாம் அந்த கிருஷி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிருஷை பற்றி எதுக்கு கேட்குற, கிருஷை மட்டும் விட்டுரு, என் பையனுக்கு எதுவும் ஆச்சுன்னா அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். நல்ல வேலையா என் பையனை அருண் காப்பாற்றிட்டாரு, இல்லைனா என் பையனுக்கு என்ன ஆயிருக்குன்னு அங்கே ரோஹிணி சொல்ல சொல்ல இங்கே ஸ்ருதிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ரோஹிணியும் என்னாச்சுன்னு தெரியாமல் ஃபோன் கட் பண்ணதுக்கு பிறகு இவனுக்கு எப்படி திரும்ப நினைவு வந்துச்சுன்னு தெரியலேன்னு ரோஹிணி அப்படியே பதறி துடிச்சு போய் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இங்கே ஸ்ருதி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ரவி கிட்டையும் சொல்கிறாங்க. உடனே ரவியும் ஸ்ருதியும் மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்து நிற்க, என்ன ஸ்ருதி அவசரமாக பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னு சொல்ல, எங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்ருதி அப்படின்னு கேட்க, அந்த ரோஹிணியோட பேர் என்ன தெரியுமா? கல்யாணி. அந்த கல்யாணி யாரே தெரியுமா? கிருஷியோட அம்மா. எங்களுக்கு இப்போதான் இந்த விஷயம் தெரிஞ்சுது. எங்களுக்கே இவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது மீனா. என்ன மீனா இவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நின்றுட்டு இருக்கீங்க, உங்கள் முகத்தில் எந்த அதிர்ச்சியும் இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு மீனா சொன்னதும் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. என்ன மீனா சொல்கிறீங்கன்னு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. இதை நீங்கள் சொல்லியிருக்கணும், சொல்லாமல் விட்டது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, இந்த நிலைமையில மாமா இப்போதான் ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த சுச்சுவேஷனில் திரும்பவும் நாம் இவர்கிட்ட இந்த உண்மையை போய் சொன்னால் அவர் எப்படி தாங்கிப்பாருன்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்ல, அதுக்காக எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை வீட்டில் இருக்க நாம் எல்லாரும் மறைக்க முடியும்? எவ்வளோ பேரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருக்கிறதா தப்பு மீனா அப்படின்னு அங்கே ஸ்ருதியை சொல்கிறாங்க. ரவியுமே ஆமா அண்ணி, நாம் இந்த விஷயத்தை மறைக்கக்கூடாது, அவங்கள பற்றி வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்ல, வேணா ரவி வேணா, நம்ம மாமா பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் மனசை அதை தாங்குமா, கொஞ்சம் இப்போதானே வீட்டை விட்டு வெளியே போய் திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, அப்பா இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கணும்னு அப்பாவாது யோசிப்பார்ல, நாம் இதை சொல்லுவோமா வேண்டாமான்னு தயக்கப்பட்டு என்னன்னா இதுக்கு முடிவே கிடைக்காதானே அப்படின்னு ரவியும் ஸ்ருதியும் ஆத்திரத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனாவோ வேண்டான்னு சொல்லி தடுத்து பார்த்தோம். ரவியோ ஸ்ருதியோ அதை பற்றி கேட்க தயாராக இல்லை. பின்னாடியே இங்கேருந்து கிளம்பிட்டு மீனாவும் நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஸ்ருதி ரவி ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட தெரியப்படுத்தணும்னு எல்லாருமே கூப்பிடுறாங்க. எல்லாரும் வெளியே வந்து நிற்க, உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். அந்த கிருஷை கடத்திட்டு போனா இல்லையா, கிருஷை கடத்திட்டு போனவன் யாருன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, யாரு டேய் யாருடா அதுன்னு சொல்லி கேட்க, நீ கூட அவனை பல தடவை ஸ்டேஷனில் வந்துட்டு காட்டி கொடுத்துருப்பியே, அவன் பேர் கூட தினேஷ் தான் சொல்ல, அவனா அவன் எதுக்கு கிருஷை கடத்தினா அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்கும் போது உடனே மனோஜ் சொல்கிறாங்க, அப்போது இந்த முத்து வந்துட்டு பண்ண வேலையால தான் அவன் கிருஷை கடத்திருக்கான், கிருஷை கடத்தினவன் அவன் முத்துவுக்கு ஃபோன் பண்ணாமல் எனக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டிருக்கான். ஆமாம் அவன்கிட்ட கொடுக்க பணம் எங்கே இருக்குது, நான் தானே ஷோரூம் வச்சுருக்கேன், அதான் என்கிட்ட பணத்தை கேட்கலான்னு அவனும் ஃபோன் பண்ணியிருந்திருப்பான் போலன்னு சொல்லும்போதே ரவி பலான்னு ஒரு அறையை மனோஜ் கணத்தில் விடுறாங்க. எப்போ பார்த்தாலும் பண விஷயம் மட்டும்தான் உனக்கு தெரியுமா, அண்ணன் ஆச்சுன்னு மரியாதை கொடுத்து இந்த வீட்டில் நான் பொறுத்து போனால் கொஞ்சம் ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், முதல்ல உன் வாழ்க்கையிலேயோ என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியலை, இதில் நீ முத்து வாழ்க்கையை பற்றி வேற பேச வந்துட்டியான்னு சொல்ல கரெக்டாக சொன்ன ரவி அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லி திட்டுறாங்க. ரவி விடுற அறையில் மனோஜ் கன்னத்தில் கை வச்சபடி நிற்க விஜயாவுக்கு கோவம் வந்துடுது. டேய் ரவி என்னடா பண்ணுற, இத்தனை நாள் முத்து தான் இந்த வீட்டில் எதையுமே நம்பாமல் இங்கே மனோஜை மதிக்காமல் அடிச்சானா, இப்போ நீ அவன் கூட சேர்ந்துட்டு இங்கே மனோஜை அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன்னு சொல்ல, போதும்மா நிறுத்துங்கன்னு இங்கே அம்மாவை பார்த்து ரொம்ப கோவமாகவே திட்டிட்டு ரவி வந்து விஜயாவை பார்க்க விஜயா பயந்து போய் ரவியை பார்க்குறாங்க. என்ன ஆச்சுடா, நீ இந்த அளவுக்கு வீட்டில் கோவப்பட மாட்டியே, ரொம்ப பொறுமையாக இருக்கணும் ஆச்சுன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் காரணம் இதை நிற்கிறாங்களே இவங்க தான் அப்படின்னு ரோஹிணியை காட்ட, என்ன ஆச்சு பார்லர் அம்மா என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி கேட்க, எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன்னு அப்போ தான் இங்கே பல குரல் நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் வீட்டில் இருக்க அத்தனை பேரையும் நிற்க வச்சு சொல்கிறாங்க. ரோஹிணி யார், ரோஹிணியுடைய பேர் என்ன, ரோஹிணி அம்மா யார், ரோஹிணி பையன் யார், இவங்க எங்கேருந்து வந்தாங்க, இந்த வீட்டில் எப்படி வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சொல்ல ரோஹிணியே இதை கேட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இந்த விஷயம் மீனாவுக்கு தெரியுன்ற உண்மையும் அந்த இடத்துல ஸ்ருதி போட்டு சொல்ல, என்ன மீனா உனக்கு தெரிஞ்சும் அப்படின்னு சொல்ல, என்னங்க பண்ண முடியும்னு சொல்லிட்டு இங்கே மீனா ஒரு பக்கம் அழுக, அண்ணாமலை அப்படியே வாயடிச்சு போய் நிற்க, அப்பா இந்த நிமிஷம் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு காரணம் இந்த விஷயத்தை இனி மறைக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தான், இதில் ஏதாவது ஒரு முடிவை எடுக்கணுன்றதுக்காகவும் தான் அப்படின்னு இங்கே அண்ணாமலை கிட்ட ரவியும் சொல்கிறாங்க. அண்ணாமலை இங்கே ரோஹிணியை பார்க்குறாங்க. நான் நம்புறவங்க எல்லாருமே இந்த வீட்டில் எனக்கு பின்னாடி என் முதுகுக்கு பின்னாடி குத்திக்கிட்டே தானே இருக்காங்க. ஏமா ரோஹிணி, உன்னை நம்பி இந்த வீட்டுக்குள்ளே உன்னை மருமகளாக கொண்டு வந்த விஜயாவையும் ஏமாத்திட்டேன், உன் கூட வாழ்ந்துட்டுருக்கோம் புருஷன் மனோஜையும் ஏமாத்திட்டேன், மொத்தத்தில் நீ எல்லாரையும் ஏமாற்றி தாம்மா வாழ்ந்துட்டுருக்க, நீ பெத்த பையன் வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்கே, உனக்கு மனசாட்சியாவது இருக்கா இல்லையான்னு சொல்ல, என்னப்பா இன்னும் பொறுமையை பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பார்லர் அம்மாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதை விட்டுட்டு இவ்வளோ பொறுமையாக பேசணும்னு என்ன அவசியம்ப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே முத்து கோவத்தில் ரொம்ப வேகமாக சத்தம் போட கொஞ்சம் கூட காதில் வாங்காத விஜயா தர தரன்னு ரோஹிணியை இழுத்துட்டு போய் வெளியே நிற்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை என்ன விஜயா பண்ணுற அப்படின்னு சொல்ல, என்னங்க இதுக்கு மேலே எப்படிங்க பொறுமையாக இருக்க முடியும், மனோஜ் வாழ்க்கை கெடுக்க வந்தவன், மனோஜ் வாழ்க்கைக்குள்ளே வந்து நம்ம எல்லாரையும் ஏமாத்தினவ, இவன் இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க அப்படின்னு அங்கே அண்ணாமலையை பார்த்து விஜயா சத்தம் போட, அண்ணாமலை பொறுமையாக இரு விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ள வாமா அப்படின்னு அங்கே ரோஹிணியை கூப்பிட ரோஹிணி எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள், நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். நான் மனோஜை ஏமாற்றிருக்கக்கூடாது, உங்கள் குடும்பத்தில் இருக்க யாரையும் ஏமாற்றிருக்கக்கூடாது. ஆனால் என் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் என் பக்கத்தில் நின்று யோசிச்சு பாருங்க அங்கிள், நான் ஏன் இந்த பொய்யை சொன்னேன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு எங்கள் அண்ணாமலையும் எல்லாருமே பார்க்க, என்னங்க இவளை நிற்க வச்சு இவ பேசுகிறத நாம கேட்குற அளவுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இவ யார், இந்த வீட்டில் எதுக்கு இருக்கணும், இவகிட்டேருந்து நாம் எதுக்கு இவளுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் பற்றி நாம் எதுக்குங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விஜயாவும் இங்கே சத்தம் போட்டு கேட்குறாங்க அண்ணாமலை கிட்ட. அப்போ தான் அண்ணாமலை சொல்கிற விஷயம் இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அவங்களால அதை ஏற்றுக்க முடியாம நிற்கிறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போனப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்ததுக்கு பிறகு உங்ககிட்ட அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப தயக்கப்பட்டு நின்னேன். ஆனால் இந்த விஷயத்த இன்னைக்கு ரவியும் ஸ்ருதியும் சரியான நேரத்தில் வந்து சொன்னதை நினச்சி எனக்கு இப்போ ஓரளவுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிற, அப்போ உனக்கும் இந்த விஷயம் தெரியுமான்னு சொல்லி கேட்க, மாமா உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு அங்கே மீனாவும் கேட்குறாங்க. இந்த விஷயம் எனக்கும் பரசுவுக்கு மட்டும் தப்பா தெரியும்னு சொல்ல, என் மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் ஆக்சிடெண்ட்டில் இங்கே படுத்துட்டாரு. அவர் ரொம்ப வருஷமாக இங்கே கோமாவில் தான் இருந்தார். அவரை தான் நான் பார்க்குறதுக்காக போனேன். பரசுவும் என்னை அங்கே தான் கொண்டு வந்து விட்டான். அடிக்கடி அவரை போய் பார்ப்போம். அவர் யார், எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம்தான் அவசரமாக இங்கே பரசு சொன்னதுக்கு பிறகு தான் நான் வீட்டிலேருந்து கிளம்பினேன். அதுக்கப்புறமா தான் நான் போய் அந்த ஆளை பார்க்கவும் செஞ்சேன். கோமாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கோமாவிலேருந்து வெளியே வரவும் செஞ்சார். அந்த ஆளுக்கிட்ட பேசும்போது தான் விஷயம் என்னன்னே தெரிஞ்சது. அந்த ஆள் வேற யாரும் இல்லை, ரோஹிணியுடைய முதல் கணவர் தான் அப்படின்னு சொல்ல, மாமா அப்படின்னு அதிர்ந்து போய் மீனாவும் பார்க்க, ஆமாம்மா மீனா, உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட வீட்டில் சொல்லாமல் இருக்கவும் முடியலை, அதை மறைக்கவும் முடியலை. என்ன உன்னோட கஷ்டம் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. முத்து, நீ மீனா மேலே கோவப்படுறதை விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த அண்ணாமலை சொல்கிறாங்க. அவருக்கு நினைவு வந்தது உடனேயே அவர் ஃபோன் பண்ண சொல்லி கொடுத்தது அவருடைய அண்ணன் நம்பர் தான். அவருடைய அண்ணனும் அண்ணியும் உடனே சொன்னதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம ஊர்லேருந்து கிளம்பி வந்தாங்க. வந்தவங்க கிட்டேருந்து நானும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இங்கே தான் தம்பியோடைய கல்யாண ஃபோட்டோவை காட்டவும் செஞ்சாங்க. அதில் இருந்தது ரோஹிணி. அதுக்கப்புறம் தான் ரோஹிணி யார் என்னன்ற விஷயத்த பரசு மூலமாகவும் நானும் இங்கே பரசும் சேர்ந்து கண்டுபிடிக்க செஞ்சோம். ரோஹிணி இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சு என்னால் அதை ஏற்றுக்கவே முடியலை. தன்னுடைய கணவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா நினச்சி அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க இங்கே ரோஹிணியுடைய கணவருடைய அண்ணனும் அண்ணியும். அது தெரியாத ரோஹிணி இத்தனை வருஷமா வெளியில் வந்து கஷ்டப்பட்டு பிள்ளையை வளர்த்து அதுக்கப்புறம் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுனாலேருந்து விஜயாவாலையும் நாம் சொன்ன பொய்யாலையும் தினம் தினம் செத்துட்டு இருக்க ரோஹிணிக்கு இப்போ வரைக்கும் நல்ல வாழ்க்கைன்றது அமையவே இல்லை. அந்த வகையில் உன்னை நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தாம்மா இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இன்னைக்கு உன் புருஷன் உன்னையையும் உன் பிள்ளையையும் பார்க்கணும், உங்க கூட தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழணும்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சால் அதை அந்த மனுஷனால் ஏற்றுக்க முடியாது.
இப்போது நீ பண்ணிக்கிட்ட இந்த கல்யாணமும் எந்த வகையிலையும் செல்லாது, சட்டப்படி செல்லவே செல்லாது. முதல் கணவர் இருக்கும்போது இரண்டாவது கல்யாணம் எப்படிம்மா செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கே நின்றுட்டு இருக்க மனோஜுக்கு கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிது. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, எங்கள் ரோஹிணியையும் அந்த பிள்ளை கிருஷையும் அவங்க வீட்டுக்காரோட அந்த குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறதா சரியாக இருக்கும்னு சொல்லும்போது அண்ணாமலை காலில் விழுந்து கதறான் ரோஹிணி, என்னால் அப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியாது அங்கிள், நான் போக மாட்டேன், மனோஜ் தான் எனக்கு வேணும், மனோஜ் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்ல, யாரடி உனக்கு மனோஜ்? மனோஜ் உனக்கு எந்த வகையிலையும் எந்த உறவும் கிடையாது. முதல் புருஷன் உயிரோடு இருக்கிறான்ல, நீ அவன் கூட உன்னை பெத்த பிள்ளையை கூட்டிகிட்டு போ. என்ன நாடகம் என்ன நடிப்பு, இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் எப்படி நினச்சிட்டானே தெரியல அப்படின்னு விஜயா சத்தம் போடுறாங்க. இங்கே பாருமா ரோஹிணி, அவங்களுக்கு இப்போவே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீ செஞ்ச தப்புக்கான தண்டனை அந்த கடவுளே உனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறமும் வேறு எந்த தண்டனையும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராகவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்ததும் நீ அவங்க கூட கிளம்பி போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கே ரோஹிணி இங்கே எல்லார்கிட்டையும் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, கதறாங்க, அழுகுறாங்க, என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு துடிக்கிறாங்க. கிருஷை பார்த்த முத்துவும் மீனாவும் இங்கே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஆனால் அப்பா சொன்னதை நம்பாமலே இருக்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஆளு கூப்பிடுறது இங்கே ரோஹிணியை பழி வாங்குறதுக்காக தான். தன்னை ஆளு வச்சு கொலை பண்ணணும்னு நினச்சவ தானே அவனு எல்லாமே தெரிஞ்சு போயிருக்கு அவருக்கு. எப்படியாவது அவளை வரவழைச்சு அவளை தீர்த்து கட்டணுன்ற முடிவில் தான் அந்த ஆளை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தான் பையனை தான் கூட வச்சுக்கிட்டு அவளை ஏதாவது செய்யணுன்றதான் அவங்களோட எண்ணமும். அது தெரியாத அண்ணாமலையும் இங்கே அவங்க சேர்த்து வச்சு வாழ வைக்கணுன்றதுக்காக அனுப்புறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் ரோஹிணி அங்கே போய் சேர்ந்து வாழ தயாராகவே இல்லை. நான் போக முடியாது, இந்த வீட்டை விட்டு வெளியே போவனே தவிர அந்த மனுஷன் கூட போய் என்னால் வாழ முடியாது. நான் பட்ட கஷ்டம் வலி எல்லாம் எனக்கு தான் தெரியணும். அங்கே ரோஹிணி அழுகிறாங்க, மனோஜ் காலில் விழுந்து கூட அழுகிறாங்க. மனோஜ் அதை காது கொடுத்து கூட கேட்க தயாராக இல்லை. மனோஜ் எட்டி உதச்சிட்டு உள்ளே போய் ரூம் கதவை சாத்திக்கவும் செய்ய ரோஹிணி நடுகாலில் உட்காந்துட்டு ஊன்னு கதறி அழுகவும் செஞ்சிட்ருக்காங்க. மீனாவும் முத்துவுக்கும் கொஞ்சம் பார்க்க இறக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அந்த பார்லரம்மா சொன்னப்பையும் இந்த வீட்டில் இருந்து அதை நடந்துக்கிட்ட விதமும் மட்டும்தான் ஞாபகம் வந்துட்டு போயிட்டே இருக்கும் செய்து.